அருமையான கந்தர் அநுபூதி பாடல் ஒன்று. முருகன் தனிவேல் முனி நம்குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உருவன்று அருவன்று உளதன்று இலது அன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. அதாவது உருவம் உடையவனா? இல்லை. உருவம் இல்லாத அருவம் ஆனவனா? அதுவும் இல்லை. இருப்பவனா? இல்லை. இல்லாதவனா? இல்லவே இல்லை. இப்படி எதிலுமே அடங்காத, அளக்க அறிய முடியாத உமையவளின் சக்தி அனைத்தையும் தன்னுள்ளே கொண்ட தனிவேலை கையில் பிடித்து கொண்டிருக்கும் அந்த முருகப்பெருமானை வணங்கவும் உணரவும் அவனருள் வேண்டும் என்கிறார் அருணகிரி பெருமான். இதையே வணக்கத்திற்குரிய இதையே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்கிறார் வணக்கத்துக்குரிய மாணிக்கவாசகப் பெருமான் சிவபுராணத்தில். இப்படி இத்தகைய பெருமை கொண்ட முருகனை குமரா ஈசன் திருமகனே குகனே திருமயில் வாகனனே அமரர்பதியே ஆறுமுகா அடியார்துயர்கள் நீக்குபவா சமரில் தாரகன் கொன்றவனே சரவணபவனே வள்ளிமணாளா உமையாள் உருவாம் வேல்முருகா உமை பணிந்திடுவேன் காத்திடுவாய் என்கிறார் சுப்பிரமணிய புஜங்க பாமாலை பாடல்கள் ஒன்றில் வணக்கத்திற்குரிய ஆதிசங்கரர் அவர்கள். ஓம் சரவணபவ.